வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோல திருப்பூர்ல அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். இந்த வாரம் நவம்பர் மாச தொடக்கத்துல 54,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்தில் இருக்கிற 90 நிறுவனங்களோட வேலை வாய்ப்பை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். குவாலிட்டி கண்ட்ரோலர்ல 10 வேலை வாய்ப்புகள் இருக்கு. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜில் 9 வேலை வாய்ப்பு இருக்கு. மெர்ச்சன்டைசர் 8 வேலை வாய்ப்பு இருக்கு. Accountant female, accountant male, textile designer, marketing, senior merchandiser, driver batch, driver heavy, finishing incharge, junior merchandiser male female, HR manager, production manager, accountant female, HR assistant male female, driver LMV, embroidery operator, fabric follow up, fabric incharge, admin manager, electrician, knitting foreman, line QC, loadman, large section incharge, sample incharge, inward outward executive, office assistant female, pattern master, டெலிகாலர்னு இந்த வீடியோவில் நம்ம வேலை வாய்ப்பு சொல்ல போறோம். வாங்க டீட்டெயிலா வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். முதல் நிறுவனம் தூரன் நெட்ஸ். இந்த நிறுவனத்துல டிரைவர் பேட்ச் கேட்கறாங்க. கோயில்வழி பகுதி 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க கோயில்வழியில. அடுத்த நிறுவனம் பாருங்க. இந்த நிறுவனத்துல டிரைவர் பேட்சுக்கு தங்குற இடமும் இருக்கு. தங்குற இடத்தோட டிரைவர் வேலை வாய்ப்பு போறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் 34,000 வரைக்கும் சம்பளத்துல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு. 3 to 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அங்கேரி ரோட்ல ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். ரெண்டே நாள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, டெக்ஸ்டைல் டிசைனர் 42,000 வரைக்கும் சம்பளத்துல ஃப்ளோரா டெக்ஸ்டைல் டெக்ஸ்டைல் டிசைனர் அனுப்பர்பாளையம் அவினாசி ரோட்ல இருக்குது. 42,000 வரைக்கும் சம்பளம். அடுத்து பாருங்க, யோகி ஃபேப்ரிக்ஸ் ஃபேப்ரிக் ஃபாலோ அப் இருக்கு. புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 27,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து நிர்மல் குரூப்ஸ் சொல்லி கோயம்புத்தூர்ல டிரைவர் ஹெவி வேலை வாய்ப்பு 31,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, வேகா இம்பெக்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் அருள்புரம் 43,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எல்லாம் 40,000, 35,000, 50,000னு சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு தான். 90 வேலை வாய்ப்பு இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். ஐஸ்வர் ஃபேஷன் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ஸ்ரீ சக்தி தேட்டர் கிட்ட 32,000 சம்பளம் கொடுப்பாங்க தங்குற இடத்தோட. A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல டிரைவர் LMV இருக்கு. யுஎஸ்டி கார்மெண்ட்ஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்கு. SA கிராபிக்ஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்கு.